வணக்கம், welcome to J K Creation. இந்த வீடியோலையும் நாம் சிம்பிள் மோட்டிவ் டிசைன் தான் பார்க்க போகிறோம். அதற்காக நான் இந்த மாதிரி ஒரு டிசைன் வரைஞ்சிருக்கேன். இது உள்பக்கம் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக இந்த மாதிரி மூன்று ரவுண்ட் ஷேப் உள்பக்கமும் க்ளூ அப்ளை பண்ணி குந்தன் ஸ்டோன் ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு இது நல்லா ட்ரை ஆன பிறகு நாம் ஸ்டிச்சஸ் போட ஸ்டார்ட் பண்ணலாம். இது நல்லா ட்ரை ஆகிருச்சு. இதை சுற்றி நாம் சுகர் பீட்ஸ் கொடுத்து நாம் ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பீடாக கொடுத்து இந்த குந்தன் ஸ்டோனை சுற்றி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதே மாதிரி அடுத்த மூன்று ரவுண்ட் ஷேப் உள்பக்கமும் சுகர் பீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த ரவுண்ட் ஷேப்பில் வெளிப்பக்கத்திலிருந்து த்ரெட்டை வெளியில் எடுத்து ஒரு சீக்வென்ஸும் ரெண்டு கட் பீடும் கொடுத்து இந்த மாதிரி உள்பக்கம் கொண்டு போய் ஸ்டிச் பண்ணி அந்த த்ரெட்டை அப்படியே மேல் பக்கம் கொண்டு வந்து இந்த இடத்துல ஒரு ஸ்டிச், அது பக்கத்தில் ஒரு குட்டி லாக் ஸ்டிச் கொடுத்துட்டு ஒரு சீக்வென்ஸும் ஒரு கட் பீடும் கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இந்த ரவுண்ட் ஷேப்பை சுற்றி ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மோட்டிவ் டிசைன் நெக்லைனோட சென்டர் பகுதியிலையும் ஸ்லீவோட சென்டர் பகுதிகளிலும் கொடுத்தா ரொம்பவுமே அழகாக இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும், ரொம்பவுமே ஈஸியாகவும் ஸ்டிச் பண்ணிடலாம். இனி இந்த மூணு ரவுண்ட் ஷேப்பை சுற்றி இதே மெத்தடில் ஸ்டிச் பண்ணிட்டு பார்க்கலாம்.
இது ஃபுல்லாகவே நாம் ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்து இந்த ரெண்டு லீஃப் ஃபுல் பக்கமும் சில்க் த்ரெட் வச்சு நாம் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரொம்பவுமே ஈஸியான மெத்தட் தான். ஏற்கனவே நான் லீஃப் ஃபில்லிங் ஸ்டிச் எப்படி ஸ்டிச் பண்ணணுங்கிற வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த மெத்தட் தான் இதுக்கும் நாம் யூஸ் பண்ணுறோம். இனி இது ஃபுல்லாக நாம் ஸ்டிச் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இது ஃபுல்லாக நாம் ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்து இந்த லீஃபை சுற்றி அவுட்லைனுக்காக ஜரி த்ரெட் வச்சு செயின் ஸ்டிச் கொடுத்துக்கலாம். ரொம்பவுமே அழகாகவும் ஃபினிஷிங்கில் பார்க்கும்போதும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணினா. இது ஃபுல்லாகவும் ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்து இந்த லீஃபோட சென்டர் பகுதியில் இந்த மாதிரி த்ரீ எம்எம் பீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டு பார்க்கலாம். அடுத்து இந்த லீஃப் உள் பக்கம் சில்க் த்ரெட் வச்சு ஃபில்லிங் ஸ்டிச் கொடுத்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஃபினிஷ் பண்ணிவிட்டு இதை சுற்றி ஜரி த்ரெட் வச்சு அவுட்லைன் கொடுத்துப்போம். கொடுத்துட்டு பார்க்கலாம்.
இது ஃபுல்லாக நாம் ஸ்டிச் பண்ணி ஃபினிஷ் பண்ணிட்டோம். பாருங்கள், ஃபினிஷிங்கில் இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா LIKE பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோலையும் நாம் இன்னொரு மோட்டிவ் டிசைன் டிஃப்ரெண்ட் மெத்தடில் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்தும் பார்க்கலாம். Thank you.